Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live T V, the gospel for every nation.
மீண்டும் குளோபல் ஃபயர் டெலிவிஷன் நெட்வொர்க்கு கூடாக உங்கள் அற்புதத்தின் நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலக்கத்தோட துக்கத்தோட இது எப்படி ஆகுமோ, இது எப்படியா இது முடிந்து விடுமோ என்று தான் ஒரு கலக்கத்தோடு கூட திகைப்போடு கூட நீங்கள் இருந்து கொண்டிருப்பீர்களா இருந்தால் உங்களை பார்த்து தான் இந்த நாளிலுமாய் ஆண்டவர் சொல்லுகிறார் ஒரு வார்த்தை. ஏசாயா ஐம்பத்தி நாலு நாலாவது வசனத்துல, பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை, பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை. இந்த காரியம் எப்படி ஆகிவிடுமோ, எப்படி முடிந்து விடுமோ, ஒருவேளை நீங்கள் வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், படிக்கிற இடமாக இருக்கலாம், ஒருவேளை உங்களோட குடும்பத்திலாக இருக்கலாம், மற்றவர்களால் அற்பமாக எண்ணப்பட்டு இந்த காரியத்தின் நிமித்தமாய் நான் வெட்கப்பட்டு விடுவிடனோ என்றுதான் ஒரு எண்ணத்தோடு கூட சிந்தையோடு கூட இருந்து கொண்டிருப்பீர்களானால் இந்த நாளிலும் கூட பரலோகத்தின் தேவன் அருமையான சகோதரா, அருமையான சகோதரி, உங்களை பார்த்து சொல்வதான ஒரு அருமையான வார்த்தை, பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வவல்ல ஆண்டவர் தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார். மகளை உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனை உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை. அது மாத்திரமல்ல, ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழாவது வசனத்தில் ஆண்டவர் வார்த்தை எப்படி சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்க வெட்கப்பட்ட போதில் மாத்திரமல்ல, ஒருவேளை உங்கள் வெட்கப்படுற இடங்கள் வெட்கப்படுற இடங்களில் பிரியமானவர்களே, வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறபடினால அருமையான சகோதரா, அருமையான சகோதரி, இந்த நாட்களில் நீங்கள் போகின்ற பாதை சந்தித்துக் கொண்ட துன்பங்கள், வேதனைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் ஒருவேளை சோர்வோடு கூட, கலக்கத்தோடு கூட, கண்ணீரோடு கூட இது எப்படி ஆகும் ஒரு சொல்ல சிந்தையோடு இருந்து கொண்டிருப்பானால் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்ல அருமையான வார்த்தை, மகளே நீ பயப்படாதே, மகனே நீ பயப்படாதே, காரணம் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. இதோட வார்த்தையை வாசிக்கிற வேளையில யார் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வார்த்தையில பார்க்கிற வேளையில அருமையான சகோதர சகோதரியே, யோவேல் இரண்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனம் எப்படி சொல்கிறது, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை சொல்லி ஆண்டவர் நோக்கி வாக்கு பண்ணியிருக்கிறார். என் ஜனங்கள், அவருடைய பிள்ளைகள். வேதம் சொல்லுகிறது, யோவான் ஒன்று பன்னெண்டுல வாசிக்கிறோம், அவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்களோ எத்தனை பேரோ ஏற்று எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று வார்த்தையில வாசிக்கிறோம். நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில இடம் கொடுத்தீர்களா இருந்தால், உங்களுடைய உள்ளத்தில் இடம் கொடுத்தீர்களா இருந்தால், அவர் இலவசமாய் கிருபையாக கொடுக்கிற அந்த பாவம் என்னும் நிச்சயத்தை பெற்று நிச்சயத்தை பெற்று அவருடைய பிள்ளைகள் என்ற அந்த அதிகாரத்தை உங்களுடைய வாழ்க்கையில பெற்றீர்களா இருந்தால், நீங்கள் தான் அவருடைய பிள்ளைகளாய் தேவ ஜனங்களாய் இருக்கிறீங்க, ஜனங்களாய் இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் நாளில் சொல்ற அருமையான சகோதர சகோதரியே, என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. மாத்திரமல்ல, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலுமாய் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆகவேதான் சகோதரா, ஆகவேதான் சகோதரி, நம்ம இதை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், நீ பயப்படாதே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. யோவான் பதினோராவது அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நாங்கள் வாசிக்கிறோம். மார்த்தாள் மரியாள் தங்களுடைய வீட்டில் ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை அதிகமாக நேசித்தார். பெத்தியானாவுக்கு வரும்போதெல்லாம் பிரியமானவர்களே, அவருடைய வீட்டில் தங்கி அவர் இளைப்பாறி போகிறதுக்கு அவங்களெல்லாம் பார்க்கிறோம். ஒரு விசை மார்த்தாள் மரியாளுடைய சகோதரனாக லாசரு வியாதிப்பட்டிருந்தார் வேளையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள் செய்தி அனுப்புகிறார்கள். ஆனால் அவர் வருவதற்கு நாலு நாள் தாமதமான சூழ்நிலை பார்க்கிறோம். லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று. அந்த வேளையில பிரியமானவர்களே, மார்த்தாள் மரியாளுடைய நிலைமை சிந்தித்து பாருங்க. எவ்வளவாய் பிரியமானவர்களே, அவர்கள் அந்த இடத்துல மற்றவருடைய வார்த்தைகளை இவர்களை ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அதிகமாக நேசித்து அவருடைய அன்பு கூர்ந்தாரே. அவர்கள் கூட சொல்லுவார், தங்களுடைய மன கிளேசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஆண்டவர் இயேசு தான் நான்கு நாட்கள் தாமதித்து வந்தபோது தங்களுடைய மன கிளேசத்தை வெளிப்பட, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தனால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே. மார்த்தாளும் அதே வார்த்தையை தான் சொல்லுகிறாள். மரியாளும் இயேசுவை காணும்போது அதே வார்த்தையை தான் சொல்லுகிறாள். மட்டுமல்லாதபடிக்கு பிரியமானவர்களே, யோவான் பதினோராம் அதிகாரத்தில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களை வாசித்து பாருங்கள். அங்கு அவர்களை துக்கம் விசாரிக்கும்படி வந்த யூதர்கள் சொல்ற வார்த்தையை கவனித்து பாருங்கள். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கல்லறையில் இரண்டு பிரியமானவர்களே, அவர் ஆவியில கலங்கி கண்ணீர் விட்ட போது அவர் சொல்லுகிறார்கள், இவர் இவ்வளவா இவர்களை நேசித்தாரே, இவ்வளவா இவளை அன்பு கூர்ந்தாரே.
குருடருக்கு பார்வை கொடுத்த இவர் லாசருவை சாகாமல் இருக்க பண்ணக்கூடாதுன்னு சொன்னான். வெளியில பாருங்க, எவ்வளவாய் பிரிவான அந்த இடத்துல கூறி குறுகி வெக்கப்பட்டு போன போல இருந்திருப்பார்கள். ஆனாலும் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே, அவரை நேசித்த பிள்ளையோட வாழ்க்கையில நாலு நாட்கள் தாமதமாக வந்திருந்தாலும் கூட பிரியமானவர்களே, அவர் வெக்கப்பட்டு போகாதபடி மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பி அருமையான சகோதர சகோதரியே, அவருடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே, அவர் வெக்கப்பட்டு போகாதவருடைய வாழ்க்கையில நன்மை செய்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்தான் இந்த மாலை வேளையில கூட அருமையான சகோதர சகோதரி என்னை உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனம் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவது இல்லை. அவரை நம்புகிற பிள்ளைகள், அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள், அவரை அண்டிக் கொள்ளப்பட்ட வாழ்க்கையில பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்தான் பிரியமானவர்களே நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை செய்கிறவர். அவருடைய வார்த்தை நீங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை. ஒருவேளை நாம் நினைத்து விடுகிறோம் அருமையான சகோதர சகோதரியே, நாம் எதிர்பார்க்கிற காரியங்களுக்கு காரியங்கள் தாமதமாக தான் வேளையில அநேக வேளையில பிரியமானவர்களே நாம் யோசித்து விடுகிறோம் எப்படி ஆகும் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனமே, தாமதம் என்பது தேவனுடைய பிள்ளைகளாகிய என்னுடைய வாழ்க்கையில இல்லை என்று அர்த்தம் இல்லை. அவருடைய பிள்ளையோட வாழ்க்கையில அவரே அவரையே அண்டிக் கொண்டிருக்கிறான், அவரையே நேசிக்கிற, அவரையே நோக்கி கூப்பிடான் பிள்ளையோட வாழ்க்கையில ஏற்படுகிற தாமதங்கள் எதுவும் அருமையான தேவ ஜனம் அது இல்லை என்று அர்த்தம் இல்லை. அதுக்கு பின்னால் ஆண்டவர் ஏதோ ஒரு மகிமையான மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை என்னுடைய வாழ்க்கையில கட்டளையிட போறாரு அர்த்தமாக இருக்கிறது. எல்லாருமே முடிந்த ஒரு நிலைமை. லாசரு மரித்து அடக்கம் பண்ண பண்ணாயிடுச்சு. எவ்வளவு வெக்கத்தோடு கூட அவர் அந்த இடத்துல யூத வார்த்தையினால கலங்கி போயிருந்திருப்பார். ஆனாலும் தாமதமாக அந்த இடத்துல வந்திருந்தாலும் கூட பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து போன லாசரை உயிரோடு எழுப்பி பிரியமானவர்களே அவருடைய தூக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினவர். அவருடைய வெக்கத்துக்கு இரட்டத்தனையான பலனோட வாழ்க்கையில கட்டெழுந்த மாலை வேளையில் அருமையான சகோதரே, என்னுடைய வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில் கூட நாமும் கூட பிரியமானவர்களே ஏதோ காரியத்தின் நிமித்தமாய் பிரியமானவர்களே அது தாமத நிமித்தமாய் ஓ ஒருவேளை நாங்கள் வெக்கப்பட்டு போய்விடுவோம் என்று அங்கலாய்ப்போடு கூட பயத்தோடு இருந்து கொண்டிருப்பீர்களால் உங்களை பார்த்துதான் ஆண்டவராய் இயேசு இந்த மாலை வேளையில் சொல்லுகிறார், மகனே பயப்படாதே, மகளே பயப்படாதே. தாமதம் என்பது தேவனுடைய வாழ்க்கையில அது இல்லை என்று அர்த்தம் இல்லை. அதை பிற்பால் ஏதோ மகிமையான மேன்மையான ஆசீர்வாதமான காரியத்தை தன்னுடைய வாழ்க்கையில் சேர்த்து நம்முடைய மகிழப்பட்டு போகிறார். ஆகவேதான் சொல்லுகிறார், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்க. நானூற்றி முப்பது வருடம் எகிப்துடைய அடிமைத்தனத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் குறித்து ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், என் ஜனம், என் ஜனம் அவருடைய உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, ஆளோட்டிகளை நிமித்தமாய் பண்ணி அவருடைய கூக்குரல் நான் கேட்டு அவருடைய வேதனைகளை அறிந்திருக்கிறேன். அவருடைய பெருமூச்சின் சத்தம் பரலோகத்தில் எட்டி இருக்கிற சொன்ன ஆண்டவர். அருமையான தேவ ஜனமே, நானூற்றி முப்பது வருட ஆண்டவரை அவருடைய அடிமைத்தனத்துக்கு விடுதலை உண்டாக்கி அந்த எகிப்துடைய அடிமைத்தனத்திலிருந்து அவருடைய பாலும் தேனும் கானான் தேசத்துக்கு ஆண்டவர் அழைத்து கொண்ட சம்பவத்தை நாம் இதில் வாசிக்கிறோம். ஆகவே இந்த மாலை வேளையிலும் கூட எனக்கு அருமையான தேவஜனமே, சகோதர சகோதரியே, ஓ நம்முடைய உபத்திரவங்கள், ஓ நம்முடைய வேதனைகள், ஓ நம்முடைய கூக்குரல் சத்தம் பிரியமான அவர் அவர் செவிமடுக்கிறவராக இருக்கிறார், அவளை காண்கிறவராக இருக்கிறார். ஆகவேதான் இந்த வேளையில் கூட நம்மை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நீ பயப்படாதே. நீ நீ பயப்படுற மாதிரி எந்த ஒரு காரியோட வாழ்க்கையில பிரியமானவர்களே சம்பவிப்பதில்லை. மகளே நீ பயப்படுற காரியம், மகனே நீ பயப்படுற காரியம் எதுவும் உன்னோட வாழ்க்கையில ஒருபோதும் சம்பவிப்பதே இல்லை. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ பயப்படாத, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய ஜனமாய் அவருடைய பிள்ளையாய் இருக்கிற வாழ்க்கையில ஒருபோதும் அருமையான சகோதரன் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் அனுமதிக்கிறவரே இல்லை. வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் பெற சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் தேவன். அருமையான சகோதர சகோதரியே, நீங்கள் எந்த இடத்துல குன்றிக்கு போய் குறுகி போய் வேதனைப்பட்டு ஓ வெட்கத்தோடு நின்று கொண்டிருப்பீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் வார்த்தை உடைய வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கர்த்தருடைய வாழ்க்கையில விளங்க பண்ணுவார். தேவ ஜனம் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. அவர் சொல்லும்போது சொல்வார், என்னுடைய ஜனம் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. வெட்கப்படுவதில்லை என்றால் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. அவருடைய ஜனம் வெட்கப்படுவதில்லை. அது மாத்திரமில்லை, ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய ஜனம் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. அது மாத்திரமில்லை, அவருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. அருமையான சகோதர சகோதரியே, ஒரு வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தருக்காக காத்திருந்தோம், அவர் கர்த்தர் அவர்களை விடுவித்தார் என்று வார்த்தையில வாசிக்கிறோம். அவருக்கு காத்திருக்கிறவர் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. சங்கீதக்காரன் தாவீது சங்கீத நாற்பது ஒன்றுல சொல்லும்போது சொல்லுகிறார், நான் கர்த்தருக்காக காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சார்ந்தேன், கூப்பிடுதேன், சத்தத்தை கேட்டார். அவருடைய காத்திருக்கிற வாழ்க்கையில போய் காத்திருக்கிற நன்மையாய் முடிய பண்ணுகிறவர். அவரோட வாழ்க்கை வாசித்து பாருங்க அருமையான சகோதர சகோதரியே. ஆண்டவர் வாக்கு கொடுத்து இருபத்தைந்து வருடங்கள் பொறுமையோடு காத்திருந்தார். நாளாக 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 காலங்கள் செல்ல செல்ல அந்த காரியம் அவர் வாழ்க்கையில கடந்து வருவதற்கு எந்த சாத்தியக்கூறுகளுமே இல்லை. அவருடைய சரீரம் செத்து போனதுன்னு சொல்லப்படுகிறது. சாராவுடைய கஷ்டம் செத்து போனதுன்னு சொல்லப்படுது. இருபத்தைந்து வருடங்கள் காத்திருந்து காத்திருந்து, ஆனால் பிறவனை காத்திருந்த வாழ்க்கையிலே ஆண்டவரே, ஆண்டவர் அவர் எதிர்பார்த்திருந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவரே ஆசீர்வாதமான ஈசாக்கை கொடுத்து அவருடைய காத்திருக்கிற நன்மையாய் முடிய பண்ணினவர் அவர். என்ன சகோதரா சகோதரியே, இருபத்தைந்து வருடங்கள் ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருந்தார். ஆண்டவர் சொன்னதை நிச்சயமாக செய்வார் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தத்துக்கு உண்மை உள்ளவராக இருந்து வாக்கு மாறாதவராக இருந்து இருபத்தைந்து வருடங்கள் போனாலும் கூட பிரிவாளே சூழ்நிலைகள் எல்லாம் எவ்வளவு மோசமாக இருந்த சூழ்நிலைகளும் கூட அருமையான சகோதர சகோதரியே, அவரோட வாழ்க்கையில காத்திருக்கிற நன்மையாய் முடிய பண்ணுகிறவர். என்னோட வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில அவருடைய இனமா இருக்கிறதானே அவருடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கை அருமையான சகோதர சகோதரி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் வெட்கப்பட்டு போவதற்கு நம்முடைய ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை அனுமதிக்கிறவர் அல்ல. ஆகவேதான் சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனுடைய வாழ்க்கையில கடந்து வரும். நீ பயப்பட வரும் எந்த ஒரு காரியம் எந்த ஒரு சம்பவம் அருமையான சகோதர சகோதரர் வாழ்க்கையில கடந்து வருவதே இல்லை.
கடந்து வருவதே இல்லை. வாசித்து பாருங்க, யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல ஒரு மனிதன் முப்பத்தி எட்டு வருடங்களாக அந்த பெதஸ்தா குளத்தருகில காத்து கிடக்கிறார். எனக்கு ஒரு நன்மை வராதா? எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கடந்து வராதா? ஆண்டவர் இயேசு வரும்போது தன்னுடைய உதவியற்ற நிலைமையை கூட அவர் எடுத்து சொல்லுகிறார். என்னை அந்த குள கலக்கப்படும் போது கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லை என்று பெருமாளே, உதவியற்ற நிலைமையில், அனாதரவாய் விட்டப்படப்பட்ட நிலைமையில், ஆனாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, முப்பத்தி எட்டு வருடங்கள் காத்திருந்த அவனை வேதம் சொல்லுகிறது, இயேசு கண்டு தன்னோட வாழ்க்கையில ஒரு நன்மை வராதா, ஒரு ஆசீர்வாதம் கடந்து வராதா? மற்றவர்கள் எல்லாம் பிரியமானவர்களே, ஓ சொஸ்தமாய் கடந்து போறான் வேளையில, ஓ அவர் எவ்வளவாய் கூறி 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 குறுகி போய் வெக்கப்பட்ட நிலையில இருந்து கொண்டு இருந்திருப்பான். ஆனால் அன்றைக்குமாய் அந்த இடத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து முப்பத்தி எட்டு வருடங்கள் பின்னாலே ஒரு ஆசீர்வாதம் காத்திருக்கிற அந்த மகனை கண்டு வேதம் சொல்லுகிறது பின்னாலே, அந்த இடத்துல வந்து அந்த ஒரே ஒரு மகனுக்காக அந்த இடத்துல மகனுக்காக அந்த இடத்துல வந்து அவனை கண்டு அவன் வெகு நாளை வியாசம் என்று அறிந்து நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்பான்னு சொல்லி பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையில நீ எழுந்து ஒரு படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போன சொன்னான் வேலை அருமையான சகோதர அருமையான சகோதர சகோதரியே, அத்தனை ஜனங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் கம்பீரமாய் தன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு முன்பாக நடந்து போறான் என்று வார்த்தையில வாசிக்கிறார். முப்பத்தி எட்டு வருட காத்திருக்கிறதுல அவருடைய வாழ்க்கையில நன்மையா முடியப்படினார். இந்த மத்தியான வேளையில அருமையான சகோதரா, அருமையான சகோதரி, என்ன காரியம் உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது? என்ன காரியத்தின் நிமித்தம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்க? என்ன காரியத்தின் நிமித்தம் அருமை ஒருவேளை அருமையான சகோதரே, ஒருவருடைய குடும்பத்திலேயே இருக்கலாம், படிக்கிற இடத்துல இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், மற்றவர்களால் அற்பமா எண்ணப்பட்ட ஒரு நிலைமையில வெட்கப்படுகிறதா நிலைமையில என்று கொண்டிருப்பீர்கள். அருமையான சகோதர சகோதரியே, உங்களை பார்த்துதான் அப்படிப்பட்ட நிலைமை இருக்கிற சகோதரர் உங்களை பார்த்துதான், சகோதரி உங்களை பார்த்துதான் ஆண்டவர் ஐயே சொல்லுகிறார், மகளே நீ பயப்படாதே, மகளே நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நீ வெட்கப்படுவதில்லை. வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவர் இரட்டத்தரியான நன்மை உங்களோட வாழ்க்கையில விளங்க பண்ணுவார். நீண்ட காத்திருந்த உடங்கு இளவே கண்டுமானால் விரும்ப வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கவர் சொல்லப்பட்ட பிறகு அருமையான சகோதர சகோதரியே, எத்தனை வருட காரியங்களா இருந்தாலும், எத்தனை வருட காத்திருப்பா இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை நன்மையாக முடிய பண்ணுகிறவர். அவருக்கு காத்திருக்கிற யாருமே ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதே இல்லை என்று தேவனுடைய வார்த்தையில வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஏசாயா நாற்பது முப்பத்தி எட்டு வாசித்து பாருங்கள், புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள். நடந்தாலும் ஓடினாலும் அவர் களைந்து களைந்து இளைத்து போவதில்லை, சோர்வடைவதில்லை. காரணம் இதன் பலத்தினால் இடைகட்டுகிறவர். அவருக்கு காத்திருக்கிற ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. அருமையான சகோதர சகோதரி, மாலை வேளையில் கூட எத்தனை வேளை காத்திருப்பாக இருந்தாலும் ஆண்டவரை நன்மையாய் முடிய பண்ணுவார். அருமையான சகோதர சகோதரி, நீங்கள் எந்த இடத்துல வெட்கப்பட்ட நிலைமை இருக்கிற, எந்த இடத்துல அற்பமாக எண்ணப்படுகிறீர்களோ அதே இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பிரியமான தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். அற்பமா எண்ணின ஜனங்கள் மத்தியில் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உங்களுடைய தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர். அவருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் அனுமதிக்கிறவர் அல்ல. அவருக்காக காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அருமையான சகோதர சகோதரியே, சங்கீதம் முப்பதுல ஐந்து வாசித்து பாருங்கள். என்னுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவே இல்லை. அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவரை நோக்கி பார்க்கிற, அவரை நோக்கி கூப்பிடுகிற, அவரை அண்டிக் கொள்கிற, அவருடைய ஜனமாக இருக்கிற, அவருக்கு காத்திருக்கிற என்னுடைய வாழ்க்கையில அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் வெட்கப்பட்டு போவதற்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுமதிக்கிறவர் அல்ல. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. வெட்கத்துக்கு பதிலாக இரட்டித்தனையான பலன் வரும். நீங்க நன்மை கடந்து வரும். நீங்க எதிர்பார்க்கிற காரியங்களை கர்த்தர் அற்புதத்தில் மகிழ பண்ணுவார். உங்களை வெட்கப்பட்டு போக ஒருபோதும் அனுமதிக்கவே மாட்டார். அருமையான சகோதர சகோதரியே, நீங்க வெட்கப்படுகிற இடத்துல, கூனி குறுகி போயிருக்கிற இடத்துல, அதே இடத்துல, அதே மனிதர்களுக்கு முன்பாக அருமையான சகோதர சகோதரியே, உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவர், பாத்திரம் நிரம்பி வழியே பண்ணுகிறவர். எந்த இடத்துல அருமையான சகோதர சகோதரியே நீங்கள் கூனி குறுகி போய் வெட்கப்பட்டு போற எல்லாமே இருக்கிறீங்களோ, அதே நிலைமையில அதே இடத்துல அதே மனிதர்களுக்கு முன்பாய் கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். காரணம், அவர் வானத்தையும் பூமியையும் உருவாக்கின ஆண்டவர், சர்வ வல்லமை உள்ளவர், வாக்கு பண்ணியிருக்கிறவர். என்னுடைய ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வாக்கு பண்ணியிருக்கிறவர். ஒருபோதும் அவருடைய ஜனங்கள், அவரை நம்பி இருக்கிறவர்கள், அவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போக தேவன் ஒருபோதும் அனுமதிக்கிறவரே அல்ல. ஒருவேளை கூட காத்திருப்பு இருபத்தைந்து வருடங்களா இருக்கலாம், ஆகுரா போல, ஓ அந்த பெசத்தா குளத்துல அந்த மனிதனை போல முப்பத்தி எட்டு வருடங்களா இருக்கலாம். ஏன் ஒருவேளை அருமையான சகோதர சகோதரி, ஓ இஸ்ரவேல் ஜனங்களை போல நானூற்றி முப்பது வருட பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதுல இருந்து உங்களை வெளியே கொண்டு வர, உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற ஓ கர்த்தர் ஆண்டவராக இயேசு இன்றைக்கு ஒரு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்து பாருங்க. இதோட வார்த்தை சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்க வேண்டும், பலனளிக்க வேண்டும் விசுவாசிக்க வேண்டும் என்று வார்த்தையில் வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, அவரை விசுவாசிங்க. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவர் தான் வானத்துக்கும் பூமிக்கும் தேவனானவர். இந்த உலகத்துல கடந்து வந்து நம்முடைய பாவங்களுக்கு அவர் மரித்தார் என்று விசுவாசிங்க. நம்முடைய பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள் எல்லாவரையும் தன்மையில ஏற்றுக்கொண்டார் என்று விசுவாசிங்க.
மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார் என்று விசுவாசிங்க. அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் உயிரோடு எழுந்தார் என்று விசுவாசிங்க. அவர் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறார் என்பதை விசுவாசிங்க. அவர் மீண்டும் வரப்போகிற மேசியான்னு விசுவாசிங்க. மாத்திரநாளுடைய அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய தேவைகள் எதுவாக இருக்கலாம், வேலைத்தலமாக இருக்கலாம், பொருளாதார தேவைகளாக இருக்கலாம், வியாதி படுக்கையாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலங்களாக என்ன காரியமாக இருந்தாலும் நீங்கள் விசுவாசிக்கிறார் வேளையில் பிரியமானவர்களே, அவளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போகிறது வார்த்தை சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று தேவனுடைய வார்த்தையில வாசிக்கிறோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிற அருமையான சகோதர சகோதரியே, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அருமையான தேவஜனமே, நம்முடைய விசுவாசம் சூழ்நிலைகளை மாற்றும், வழி இல்லாத இடங்களில் புதிய வழிகளை திறக்கும். நம்முடைய விசுவாசம் அடைபட்டுக்கிற வாசலை திறக்கப்படும். அவர் இவரை சகோதர தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்தாள் மரியாளை பார்த்து சொல்ல வார்த்தையை வாசித்து பாருங்கள். இவன் விசுவாசிய கூடுமானால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். என்ன காரியத்துக்காக பிரியமான நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்க, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கீங்க, வேதனைப்பட்டு எதுவாக இருந்தாலும் ரெண்டு நாளில் விசுவாசிங்க. இந்த அற்புதத்தின் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்துக்கு போய் தேவனாக இருக்கிறவர், அவரை விசுவாசிங்க. அவரால் எல்லாம் ஆகும். அவர் சொல்ல ஆகும் கட்டளை நிற்க. அவரால் கூடாது சொல்ற உலகத்துல எதுவும் இல்லை சகோதர சகோதரியே. அவர் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறவர், குருடருக்கு பார்வை கொடுக்கிறவர், சப்பானிகளை நடக்க பண்ணினவர், குஷ்டரோகிகளை சுஸ்தமாக்கினவர். அன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் உலக நாட்களில் எங்கும் நன்மை செய்கிறார் சுற்றித்திருந்த அதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இரு நாளிலும் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டு அனைவரும் சகோதர சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த தேசத்தை நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகள் எத்தனை விட பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார் வேளையில இந்த நிமிடத்திலே நமக்கு அற்புதம் செய்ய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். மரித்து போற தெய்வம் அல்ல, மரித்து அடக்கப்பட்ட விடப்பட்டு மூன்றான உயிரோடு எழுந்தவர், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர். மாத்தாள் மரியாளுடைய சகோதரர் லாசரு மரித்து போய் நாலு நாட்களாக சென்ற பிற்பாடு கூட அருமையான சகோதர சகோதரியே, ஓ ஹல்லேலூயா, எல்லாம் முடிந்த நிலைமையில கூட அருமையான தேவஜனமே அற்புதம் செய்து லாசரை உயிரோடு எழுப்பி அத்தனை பேரோட மத்தியிலும் அன்பு அருமையான தேவஜனமே அவருடைய வெட்கத்தை சந்தோஷமாய் மாற்றினவர், அவருடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்தவர். இன்றைக்கும் கூட உங்கள் யாரா இருந்தாலும், உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும், பிரச்சனை எதுவாக இருந்தாலும், சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், இந்த நாளிலும் பிரியமானவர்களே, அவர் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சூழ்நிலையை பார்க்காதிருங்க. சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கலாம், எவ்வளவு மோசமானதாக இருக்கலாம். ஆபிரகாம் சாராவுடைய சரீர சூழ்நிலை பிரியமானது மோசமானதாக தான் இருந்தது. லாசருடைய சூழ்நிலை மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட நிலைமையாக தான் இருந்தது. ஆனாலும் கூட அருமையான சகோதர சகோதரி, மரித்த லாசர் உயிரோடு எழுப்புகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போற நிலைமையிலும் சாராவுடைய கர்ப்பம் செத்து போற நிலைமையிலும் அருமையான சகோதர சகோதரியே, ஆசீர்வாதம் ஈசாக்கை உண்டு பண்ணி அருளோகத்தின் தேவனானவர் இந்த நாளிலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, உங்களோட காரியங்களோட எல்லாம் முடிந்ததுன்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த நாளில் மீண்டும் பிரிவு அவர்களை உயிர்ப்பிக்க ஒரு வல்லமை உள்ளவர். மரித்தவரை உயிரோடு எழுப்பி இல்லாதவர்களை இருக்கிற போல அழைக்கிறவர். அற்புதங்களின் தேவன், அதிசயங்களின் தேவன். இந்த நாளில் கூட அருமையான சகோதர சகோதரியே, என்ன காரியத்துக்காக கூட உங்களுடைய இருதயம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது? என்ன காரியத்தினை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்க? உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடும், அவர்கள் எல்லாம் ஆகும். உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவார், சூழ்நிலையை மாற்றுவார், வியாதிப்படைகளை மாற்றி போடுவார், முடியாதவர்களை முடிய பண்ணுவார். வழி இல்லாத இடங்களில் புதிய வழிகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உண்டாக்குவார், பாதைகளை உண்டாக்குவார். அவருடைய ஜனமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக பிரியமானவர்களே, பெரிய ஒரு தடையாக இருந்தான் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து வெட்டாந்தர நடக்கிறது போல அவளை நடக்கப்படினவர். மாலை வேளையும் கூட அருமையான தேவ ஜனமே, இதோட வார்த்தை சொல்லுகிறது, மகளே நீ வெட்கப்படாத, மகளே நீ பயப்படாத, மகனே நீ பயப்படாத, காரணம் நீ வெட்கப்படுவதில்லை. அவருடைய ஜனம் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. அவருக்கு காத்திருக்கிறவர்கள் கர்த்தர் அவரை காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. அவரை விசுவாசிக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. நீங்கள் யாரா இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், இந்த வேளையிலும் கூட பரலோகத்தின் தேவன் வானத்துக்கு மீது தேவனாக இருக்கிறவர். அவரை நம்புகிற, அவரை அண்டிக் கொள்ளுகிற, அவரை நோக்கி பார்க்கிற, அவரை விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவார். கண்ணீரை களிப்பாக மாற்றுவார். வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனோட வாழ்க்கையில் கட்டளையிடுவார். உங்களுடைய வியாதிப்படைகளை மாற்றுவார். முடியாதவர்களை முடிய பண்ணுவார். உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதிக்கிறவர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொல்லுவார். நாளிலும் கூட அவருடைய ஜனமாய் உங்களோட வாழ்க்கையில அவருடைய தேவனை சந்தித்து குறைவுகளை நிறைவாக்கி வியாதிப்படிகளை மாற்றி அவருடைய நிறைவான ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கடந்து வரும்படிக்கு கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். ஆக எதை குறித்தும் கலங்காதிருங்க, பயப்படாதிருங்க, சோர்ந்து போகாதிருங்க. உங்களுடைய விசுவாசம் அவர் மேலேயே இருக்கட்டும். அவரையே நோக்கி பாருங்க. அவர்தான் நம்முடைய ஆண்டவர், அவர்தான் நம்ம இரட்சகர், அவர்தான் அந்த கல்வாரி சிலுவையில நம்ம மீது அன்பின் நிமித்தமாய் தன்னையே ஜீவபலியாக கொடுத்தவர். வேதம் சொல்லுகிறது ஒரு எட்டு முப்பத்தி ரெண்டுல, நம்ம மீது அன்பின் நிமித்தமாய் தன்னுடைய ஒரே பிறந்த குமாரன் நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பி கொடுத்த பரலோக பிதாவானவர் அவரோடு கூட மற்றெல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நிச்சயமாக அருளி செய்வார். இந்த வார்த்தை சொல்கிறபடி முதலாவது பரலோக ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொன்ன வாக்கின்படி அருமையான சகோதர சகோதரியே, நிறைவாய் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்ணீர்கள் களிப்பாக மாற்றப்படும், துக்கங்கள் சந்தோஷமாக மாற்றப்படும், வியாதி வேதனைகளை கர்த்தர் நீக்கி போடுவார். என்ன காரியத்தை நிமித்தமாக உங்களுடைய பிரியமானவர்களே உபத்திரவத்தை காண்கிறவர், உங்களுடைய கூக்குரலை கேட்கிறவர், வேதனையை அறிகிறவர், பெருமூச்சின் சத்தத்தை கூட கேட்கிறவர். நம்மை நினையாமல் இருப்பாரோ? அப்ப நம்மை நினைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய ஜனம் வெட்கப்படுவதில்லை, அவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிகள் வெட்கப்படுவதில்லை. இந்த நாளிலும் கூட அருமையான சகோதர சகோதரி உங்களை பார்த்து தான், அருமையான சகோதரர் உங்களை பார்த்து தான், சகோதரி உங்களை பார்த்து தான் ஆண்டு சொல்லுகிறார், நீ வெட்கப்படுவதில்லை. கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் உண்டாயிருப்பதாக. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.